இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
நல்ல மெசேஜ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. தரமாக இருக்கு.
நல்லா இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்கு ப்ரோ.
செம்ம
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. நைஸ். சூப்பர். நல்லா இருக்கு. சூப்பர் தான். நல்லா இருக்கு. சூப்பர்ண்ணா. சூப்பர். படம் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பர் படம். சூப்பர்ண்ணா.
சூப்பர். நல்லா இருந்தது. நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
செம்ம.
சூப்பர். ஆ, நல்லா இருக்கு. சூப்பர்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட்
சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பராக இருக்கு.
நல்லா தான்.
Very nice. சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் சூப்பர்.
சூப்பரா சூப்பரா சூப்பர்.
படம் சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பர் படம் ப்ரோ.
படம் சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
செம்ம படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பர்.
நல்லா இருக்கு சார்.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
படம் பக்கா.
செம்மையா இருந்ததுங்க சார்.
செம்மையா இருந்ததுண்ணா.
நல்லா இருந்தது.
செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். ஃபஸ்ட் கிளாஸ் படம், நல்ல மெசேஜ், ரொம்ப நல்லா இருக்கு.
படம் பார்த்து மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்
நல்லா நிறைய நிறைய பேர் தெரிய வேண்டிய
அதுதான் அவர் சொல்லிட்டாருல்ல, நோன்னா நோ தான். செம்ம.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு ப்ரோ. சூப்பராக பண்ணிக்கிறாரு. மிரட்டிட்டார்.
பசங்க இந்த படம் பார்த்து என்ன தெரிஞ்சுக்கணும்?
பசங்க ஆக்சுவலாக வந்து சரக்கு அடிக்க சரக்கு அடிக்கிறது எப்படி அடிக்ட் ஆகணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து விமன்ஸ் மேலே அவங்க மேலே அவங்க பார்க்கும்போதே வந்து அவங்க தப்பாக பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அவ்வளோதான். Thanks.
நல்லா இருந்தது. நல்ல நல்ல நடிப்பு. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் பிடிக்கிற மாதிரி நடிச்சு நல்ல மெசேஜ்.
நல்லா இருந்தது ப்ரோ.
ஆ, நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பராக இருக்குண்ணா. இதோட மூணாவது தடவை தடவை பார்க்குறேன். தலைக்கோசம் தான் வந்து பார்க்குறேன். பெண்களுக்கோசம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு தலை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நல்லா இருக்குண்ணா. நாலு வாட்டி பார்த்துட்டேன்.
படம் வேற லெவல்ண்ணா. செம்மையாக இருக்குண்ணா. நல்லா இருக்கு. Super sir.
ஆ, வேறு லெவலில் இருக்குது ப்ரோ. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஒரு கண்டிப்பாக அந்த இப்போ இருக்க ஜென்ரேஷன் சொசைட்டிக்கு வந்து தேவையான மூவி. ஏன்னா because ஏன்னா கல்ச்சரு நம்ம கேர்ள்ஸு ஃப்ரீடம் வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவையான படம். நல்ல படம். சூப்பர் படம்.
Snow means no.
படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா
நல்லா இருந்தது.
தலை மாஸ் ஆக்ஷன் சார்.
நல்லா இருக்கு. நைஸ்.
பெண்கள் பார்த்து இந்த படத்தில் என்ன தெரிஞ்சுக்கணும்?
படம் சூப்பராக இருந்தது. நைஸ்.
நல்லா இருந்துச்சு.
சூப்பர், நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பர்ண்ணா. No means no.
முக்கியமாக பசங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த படத்தில்.
பொண்ணுங்களை தேவையில்லாம தொடக்கூடாது, அவ்வளோதான். இனிமேல் நம்ம ஒரு பார்ட்டிக்கு போகிறோம், எங்கேயாவது விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னாக்கும் அட்வான்டேஜ் நிறைய எடுத்துப்போம்ல. ஓகே, சிரித்து பேசுகிறா, நம்ம அசால்ட்டாக கை வைக்க நினைக்கிறாங்கல்ல. இனிமேல் அப்போல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு பொண்ணு நோன்னு சொல்லிட்டா தொடக்கூடாது, அது ஒய்ஃபாக இருந்தாலும் சரின்னு சொல்கிறாங்க. நைஸ்.
தலை இந்த மாதிரி படத்தை விஜய் சேனல் நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
செம்மையாக சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு இப்போ ரொம்ப ரொம்ப ஜ- எப்படி சொல்கிறது, ஒரு இன்னும் வேறு லெவலுக்கு போயிட்டாருன்னு அர்த்தம் தானே. இப்போல்லாம் கொஞ்சம் மாசாக பண்ணிட்டு இருந்தார், இப்போ வந்துட்டு ஒரு லெஜெண்ட் அந்த மாதிரி போயிட்டார். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். ஒரு செம மெசேஜ். இனிமேல் தப்பாக பார்க்குற பசங்க எல்லாத்துக்குமே ஒரு பொண்ணை சிரிச்சா மேலே கை போட அந்த பொண்ணு உற்சாகம் நினைப்பாங்கல்ல, அவங்களாம் ஓகே அவளுக்கும் உணர்வுன்னு ஒன்று இருக்குது, நோனா ஓகே தள்ளி உட்காந்து நோ அப்படின்னு ஒத்துப்பாங்க. Nice movie.
பெண்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன?
பெண்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம் வந்து தலை சொல்கிற மாதிரி rule one, rule two, rule three, rule four, இந்த ரூல்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணால் பெண்களுக்கும் ப்ராப்ளம் இல்லை, பசங்களுக்கும் ப்ராப்ளம் இல்லை.
அவர் அந்த ரூல்ஸ் அவர் அந்த ரூல்ஸ் எல்லாம் எதுக்கு சொன்னாருன்னா, லைக் இப்படிலாம் இருந்ததுன்னா நீங்க பொண்ணை இப்படி தான் பார்க்கணுன்ட்டு கிடையாது. அவங்கவுங்க அதான் நோ மீன்ஸ் நோ. அந்த பொண்ணு நோ சொன்னானா நீ பண்ணக்கூடாது. It's her wish இல்லை, அவளுக்கு என்ன தோணுதோ அதை அவள் பண்ண போறா. ஸோ அவள் அப்படி பண்றா, அவள் தண்ணி அடிக்கிறா, அவள் இப்படி ட்ரெஸ் பண்றான்றதுக்காக நம்ம அவளை அட்வான்டேஜாக எடுத்துக்கணும் அப்படின்னு கிடையாது. அதுக்குன்னு நீங்க நல்லா தண்ணி அடிங்க, நல்லா அப்படி பண்ணுங்க அப்படி சொல்ல வரல. லைக் கரெக்டாக இருந்தால் எல்லாமே கரெக்டாக நடக்கும், அவ்வளோதான்.
அதுதாங்க சொல்கிறோம், நோ மீன்ஸ் நோ. தலை வேற லெவல், தலை வேற லெவல். பதிமூணு நாள் இல்லை, நூற்றி முப்பது நாள், மூணு வருஷம் நாலு வருஷம் ஓடினாலும் இந்த படத்தை பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆனா படம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்லோ, ரொம்ப ஸ்லோ. நான் வேற மாதிரி அப்படியே பயங்கர அனல் பறக்கும் போல எடுத்த உடனே நான் இது பார்க்கும்போது, ப்ரோமோ மீன் ட்ரைலர் பார்க்கும்போது லைக் ஃபுல்லாவே அந்த கோர்ட்ல தான் சீன்ஸ் இருக்கும் போல, பயங்கரமா தெறிக்க விடுவாங்கன்னு பார்த்தா ரொம்ப ஸ்லோ, அப்படியே பொறுமையா பார்க்க வேண்டியிருந்தது. பட் it's was good. இவ்வளோ நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்துருக்கோம், நல்லா இருந்துச்சு.
யுவன் சங்கரோட மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் ஆ அந்த சாங், ரெண்டு சாங், அதான் சாங் அதுலலாம் போகல. எனக்கு கதை வந்து என்ன ஆகும் என்ன ஆகும் நெக்ஸ்ட் என்ன, எதுக்கு இப்படி ஆச்சு, எங்க என்ன ஆச்சு, இந்த பொண்ணுங்க எப்படிப்பட்ட பொண்ணுங்க, அந்த பொண்ணுங்க நல்ல பொண்ணுங்களா கெட்ட பொண்ணுங்களா, என்ன சொல்ல வராங்கன்றது தான் நாங்கள் ரொம்ப பார்த்துட்டு இருந்தோம். சாங் எல்லாம் அந்த அளவுக்கு மனசுல நிக்க நல்லா இருக்கு. பட் அதை விட கதையை தான் பார்க்க தோணுது நமக்கு.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அது கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு மூவி டிக்கெட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கென்னடி கிளப் படத்தோட இசையமைப்பாளர் பேர் என்ன? Option A D Imman, option B Siddharth Vipin, option C Santhosh Narayanan, option D Ghibran. So இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.